வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஜனவரி இருபத்தொன்று. இன்றைய சிந்தனை விருந்து அறிஞர்களின் அறிவுரைகள். அறிஞர்களின் அறிவுரைகள் அப்படின்னா இப்போ வந்து ஞானிகள், மகான்கள் இவங்கெல்லாம் இருப்பாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னா அறிஞர்களும் இருக்கலாம், தொழிலதிபர்கள் எல்லாருமே அவங்கவுங்களோட அனுபவங்களை எழுத்து ரீதியாகவோ இல்லை சொற்பொழிவாகவோ இல்லை அவங்க வந்து ஏதாவது ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு வந்து பேச்சு வடிவிலேயோ எப்படியாவது நமக்கு வந்து அவங்க அவங்களோட அனுபவங்களை நம்மள்ட்ட ஷேர் பண்ணுவாங்க. அதாவது ஒன்று புக்காக எழுதுவாங்க, இல்லைன்னா எங்களுக்கு இந்த மாதிரிலாம் அனுபவம் கிடச்சதுன்னு பேசுவாங்க. இல்லை அப்படின்னா அவங்க வந்து கவிகளாக கூட எழுதி நமக்கு வந்து அதில் அது மூலியமாக அவங்க அனுபவங்களை ஷேர் பண்ணுவாங்க. அப்போ எல்லாருக்குமே, அவங்கன்னு மட்டும் கிடையாது, பொதுவாகவே உலகத்தில் நம்ம எல்லாருக்குமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு சந்தர்ப்பத்தில் ஒவ்வொரு சூழலில் ஒவ்வொரு நிகழ்வுகள் நடக்கும் இல்லையா? அதே மாதிரி நம்ம வந்து அந்த ஷேர் பண்ணுறது எப்படின்னா இந்த மாதிரி புக்ஸு அந்த மாதிரி பேச்சுக்கள் அப்படி நம்ம வந்து வெளியில் சொல்கிறதில்ல, இவங்க உலக மக்கள் எல்லோரும் புரிஞ்சுக்கிற அளவு அவங்களோட அனுபவங்களை வந்து ஷேர் பண்ணுறாங்க. அப்போது நம்ம அதை படித்து நம்ம அதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா அவங்களுக்கு இன்பமும் இருக்கும், துன்ப நிகழ்வுகளும் இருந்திருக்கும் இல்லையா? இப்போ நமக்கு மாதிரி தானே, நம்ம எப்போவுமே இன்ப நிகழ்வுகளே கிடையாது, துன்ப நிகழ்வுகளும் இருக்கும், அதையும் நம்ம கடந்து தானே வரோம். அதே மாதிரி இப்போ அந்த மாதிரி அவங்களோட புக்ஸு அவங்க அனுபவங்களை ஷேர் பண்ணும்போது இப்போ மற்றவங்கள காட்டிலும் இப்போ நம்ம நம்ம குருவோட புக்கே நிறையா எடுத்துக்கோங்களேன். இப்போ மகரிஷியோட நம்ம வாழ்க்கை விளக்கம் இருக்குது. அவ சில புக்கெல்லாம் நம்ம வந்து அவரோட நிறைய புக்ஸ் பார்த்திங்கன்னா மனம் இந்த மாதிரிலாம் நிறைய தவத்தை பற்றிலாம் நிறைய எடுத்திருக்காங்க. அந்த மாதிரிலாம் அவங்க அனுபவங்களை வந்து ஷேர் பண்ணும்போது அதெல்லாம் நம்ம வந்து கண்ணை மூடி நம்ம யோசித்தோம் அப்படின்னா ஒரு இன்ப நிகழ்வுகளாக இருக்கும். அதே மாதிரி இப்போ இவங்களும் எப்படின்னா புக் எல்லாமே அதே மாதிரி ஷேர் பண்ணுறாங்க. சொல்கிறது இல்லை பேச்சு வழக்கில் அப்படிலாம் நம்ம கேட்கும்போது இந்த மாதிரி இந்தந்த சந்தர்ப்பங்களில் உங்களுக்கு இப்படி இப்படிலாம் நடந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம ஆராய்ச்சி பண்ணுறோம். அதே மாதிரி அவங்களோட துன்ப நிகழ்வுகளும் இப்போ ஒரு ஆராய்ச்சி அவங்க எடுக்கிறாங்க அப்படின்னா அதில் வந்து ப்ளஸ்ஸு மட்டுமே இருக்காது, மைனஸும் இருக்கும். இந்தந்த இடத்துல எனக்கு இந்தந்த மாதிரி இதெல்லாம் கடந்து தான் நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கேன் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க சொல்லுவாங்க. அப்போ அந்த நிகழ்வுகள்லாம் கடந்து வரும் பொழுது அந்த சூழல் நமக்கு ஒரு அந் அதை நம்ம கேட்குறோம். அப்போ அந்த மாதிரி ஒரு சூழல் நமக்கு வரும் பொழுது அந்த நேரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், யோசிப்போம். இப்போ நம்ம இதில் வந்து அவர் இந்த மாதிரி சொல்லியிருந்தார், அப்போ சில விஷயங்கள்லாம் நம்ம கடந்து வரும்போது இந்த மாதிரியான நிகழ்வுகள் நமக்கும் நேரலாம் அப்படிங்கிற ஒரு நமக்கு அந்த ஒரு டேலண்ட் நமக்கு வரும். எப்படி வரும் அப்படின்னா, அதை நம்ம முன்னக்கூட்டியே யோசிப்போம். இப்போ நம்ம ஏற்கனவே நம்ம அனுபவிச்சிருக்கோம்ல, அதை கண்டு பார்த்துருக்கோம், கேட்டிருக்கோம். அதனால நம்மளுக்கு வந்து இந்த நிகழ்வுகள் நம்மளுக்கும் வராமல் நம்ம வந்து காத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு முன்னேற் எச்சரிக்கையாக, முன்னேற்பாடாக நம்ம சில விஷயங்கள் செயல்படுவோம். அப்படி சில விஷயங்கள் நடந்தாலுமே நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, பொறுமை காப்போம். சரி, நடக்கும்போது நடக்கட்டும், வெயிட் பண்ணுவோம். ஏன்னா எப்பேற்பட்ட அறிஞர்கள் மகான்களுக்கெல்லாம் கூட வாழ்க்கையில் எல்லா சோதனையும் கடந்து தான் வந்திருக்காங்க. நாமும் மனித பிறவி தான் அப்படின்னு சில இதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு மனப்பான்மையும் நமக்கு வரும். இப்போ ஏன் இந்த இதில் வந்து இப்படி ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா, வாழ்க்கையில் இன்பமும் இருக்கும், துன்பமும் இருக்கும். இப்போ ஒரு நாணயத்தின் இரண்டு பக்கங்கள் மாதிரி தான். இப்போ இன்பத்தையும் நம்ம ஏற்றுக்கிட்டு தான் வரோம், துன்பத்தையும் கடந்து வர நம்ம பழகணும். அதுக்கு இந்த அறிஞர்களின் அறிவுரைகள், பெரியோர்களோட இது எல்லாமே வந்து நமக்கு வந்து ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும். நம்ம வாழ்க்கையில் வாழ்க்கையை எப்படி வாழணும் அப்படின்னு நம்ம வந்து பழகுறதுக்கு, அதை ஏற்றுக்கொள்கிறதுக்கு நம்ம வாழ்க்கையில் ஒரு சிறந்த ஒரு முன்னோடிகள் தான் இவங்க எல்லாருமே. அப்போ இதை இவங்க வாழ்க்கையில் உள்ள அனுபவங்களை நம்மள்கிட்ட ஷேர் பண்ணுறத நம்ம பகிர்ந்து அதை ஏற்றுக்கிட்டு நாமும் வாழ்க்கையில் எல்லாத்தையும் ஏற்று வாழ முயற்சிப்போம். வாழ்க வளமுடன்.